நீர் எனக்கு அக்கிரமத்தை காண்பித்து என்னை
எனக்கு அக்கிரமத்தை காண்பித்து என்னை தீவினை.
தீவினையை பார்க்கும் பார்க்கப்படுகிறது என்ன?
தீவினையை பார்க்க பண்ணுகிறது என்ன?
கொள்ளையும் கொடுமையும் எனக்கு எதிரே நிற்கிறது.
கொள்ளையும் கொடுமையும் எனக்கு எதிரே நிற்கிறது, வழக்கையும் வாதையும் எழுப்புகிறவர்கள் உண்டு.
வழக்கையும் வாதையும் எழுப்புகிறவர்கள்
அப்ப சோதனை இருக்கு, பிரச்சனை இருக்கு.
இரு தருவாங்க.
அப்ப நம்ம என்ன செய்யணும்? நம்ம கண்ணு முன்னாடி ஒரு சில நேரங்கள்ல ஆண்டவர் நமக்கு உணர்த்துவாரு. நம்ம மனசுல நம்ம செய்த கெட்ட காரியங்கள், நம்ம செய்த பாவங்கள், துணிகரமான பாவங்கள் எப்பவோ பண்ணியிருப்போம்.
நீ என்ன கையில வச்சிருந்த? கையில வச்சிருந்த?
ஆனா அதை கண்ணு முன்னாடி வந்து நிறுத்துவாரு, காண்பிப்பார். அதனால இன்னொரு சங்கதியை நீங்க தெரிஞ்சு கொள்ளணும். நமக்கு விரோதமாக இருக்கக்கூடிய சங்கதிகள், கொடுமையாக இருக்கக்கூடிய சங்கதிகள் எல்லாத்தையும் நம்ம மேல இருக்கக்கூடிய வழக்குகளையும் ஆண்டவர் காண்பிப்பார். இந்த காரியம் ஒருத்தருக்கு நடந்தது. யோபனுடைய வாழ்க்கையில இந்த சரித்திரத்துல வந்து யோபு நீதிமான் தான், உத்தமன் தான், ஆண்டவர் சர்டிபிகேட் கொடுத்துட்டாரு. ஆனா சாத்தான் அவன் மேல கண்ணை வச்சான். கண்ணை வைக்கும் போது ஆண்டவர் கேட்கிறாரு, ஏன் யோபின் மேல கண்ணை வச்சேன்னு கேட்டாரு. அதுக்கப்புறம் வந்து அவன் சோதிப்பதற்காக அவன் அனுமதி கேட்டான். எதுக்காக அப்படிப்பட்டவனுக்கு சோதிக்கிறேன்? ஆனா எதுக்கு ஆண்டவர் அனுமதி கொடுத்தாரு சொல்லுங்க பார்ப்போம். யோபு உத்தமனோ நீதிமானோ சன்மார்க்கனுமா இருக்கிற அவனை அவனை வந்து சோதனைக்கு உட்படுத்தும்படியாக சாத்தான் கேட்கும் போது இயேசு கிறிஸ்துவானவர் ஏன் அவனை விட்டு கொடுத்தாரு? என்ன காரணம்? என்ன காரணம்?
அவனோ
சாத்தானுக்கு வந்து இடம் கொடுத்ததுக்கு ஒரு அர்த்தங்கள் இருக்கிறது. என்ன அப்படின்னு பாருங்க, வாசிங்க. யோபனுடைய புஸ்தகம் மூன்றாவது அத்தியாயம் இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு வாசிங்க.
நான் பயந்த காரியம் எனக்கு
ஏன் அவனுக்கு வந்தது அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை வந்தது? அதுல என்ன சொல்றான்? எனக்கு அஞ்சின என்ன சொல்லப்பட்டிருக்குங்கம்மா?
நான் அஞ்சினது எனக்கு வந்தது.
நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சின காரியம் எனக்கு வந்தது. அப்படின்னா என்ன அர்த்தம்? யோபுக்கு அவன் சொல்லுகிறான், பயந்த காரியம் வந்தது, அஞ்சின காரியம் நேரிட்டு. எப்படி? அதுக்கு அர்த்தம் என்ன? ஏற்கனவே ஆண்டவர் என்ன பண்ணிட்டார், டிவியில போட்டு காட்டிட்டார். அவனுக்கு இது நடக்க போகுது, இந்த சம்பதி வரப்போகிறது, சாத்தான் உன்னைய சோதிக்க போகிறான் என்கிற எல்லாவற்றையும் ஆண்டவர் அவனுக்கு தீர்க்க தரிசனமாக சொல்லிவிட்டாரு. அதனாலதான் அவனுக்கு அந்த பயம் நடக்க வந்தது. சாத்தான்ட ஒப்பு கொடுக்கப்பட போகிறான் என்கிற காரியம் வந்து யாருக்கு வெளிப்பட்டது? யோபுக்கு முன்னக்கூட்டி வெளிப்பட்டது. ஏன் அப்படின்னு கேட்டா, தேவன் ஒரு காரியத்தை சொல்லாம, எந்த ஒரு தீர்க்க தரிசனம் சொல்லாம செய்ய மாட்டார். அதனால அவனுக்கு சொன்னபடியினாலதான் அவனுக்கு அந்த பயம் வந்தது, நடுக்கம் வந்தது. இது ஏன் இந்த சம்பவம் நடக்கிறது அப்படின்னு பார்த்தா, ஏன் அப்படிப்பட்ட ஒரு பயம் அவனுக்குள்ள வருகிறது, ஏன் அப்படிப்பட்ட ஒரு ஒரு இது காரியம் இருக்கிறது என்று பார்க்கப்படும் போது வேத வசனம் சொல்லுகிறது. யோபனுடைய புஸ்தகம் பதிமூன்றாவது அத்தியாயம் இருபத்தி ஆறாவது வசனம் தெளிவா நீங்க தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த வார்த்தை. நிறைய பேருக்கு இந்த வசனம் தெரியாது, பார்க்க மாட்டாங்க.
மகா கசப் மகா கசப்பான தீர்ப்புகளை என் பேரில் எழுதுகிறீர்.
மகா கசப்பான தீர்ப்புகளை அப்ப தேவனே வந்து இவனுடைய சோதனையை வந்து ஏற்கனவே புஸ்தகத்துல யோபுக்கு என்னென்ன நடக்கும், எப்படிப்பட்ட சோதனை வரும்னு எழுதி வச்சுட்டாரு. தேவன் தரிசனத்துல சொல்லுகிறாரு, நான் ஏற்கனவே எழுதி வச்சிருக்கிறேன் அப்படின்றத சொல்லுகிறாரு. அதைத்தான் அவன் திருப்பி சொல்லுகிறான், ஆண்டவரே என் மேல கசப்பான தீர்ப்பை எழுதியிருக்கிறீ. அவன் சன்மார்க்கந்தான், உத்தமன் தான், நீதிமான் தான், அவன் மேல ஏன் எழுதணும் ஏன் அப்படின்னு கேட்டா கீழே வசனத்தை வாசிங்க.
என் சிறுவயதின் அக்கிரமங்களை எனக்கு பலிக்க பண்ணினீர்.
என் சிறு வயதின் அக்கிரமங்களை. அப்ப சின்ன வயசுல யோபு செய்த தவறு பாவங்களுக்காக அந்த தண்டனையை ஆண்டவர் ஏற்கனவே எழுதி வச்சுட்டாரு. சாத்தான் அதை கண்டுபிடிச்சு பார்த்துட்டான். இவன் சின்ன வயசுல பண்ண தவறுக்காக இவனை தண்டிக்கணும், ஏற்கனவே ஆண்டவர் இன்ன பாவத்துக்கு இன்ன தண்டனைன்னு பரலோகத்தில் எழுதி வச்சிருக்கிறாரு. அந்த ஒரு அந்த புஸ்தகம் நியாய தீர்ப்பின் புஸ்தகம் ஒண்ணு இருக்கிறது. அந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறாரு அவனுடைய அக்கிரமங்கள், அவனுடைய தண்டனைகளை அங்க தெளிவா எழுதியிருக்கிறாரு. எவ்வளோ பெரிய நீதிமான், எவ்வளோ பெரிய சன்மார்க்கனா கூட ஆண்டவர் கண்டுபிடிக்கிறார். அவர்களிடத்துல குற்றம் இருந்தால் எழுதி வைக்கிறார். யாரா இருந்தாலும் எழுதி வைக்கிறாரு. அவர்களுக்கு என்ன நடக்கும் என்பதையும் எழுதி வைக்கிறாரு. அதெல்லாம் ஆண்டவர் சொல்லுகிறாரு. சில நேரத்தில் உண்மையான பரிசுத்தவான்களுக்கு ஆண்டவர் அவர்கள் செய்த அக்கிரமத்தை சின்ன வயசுல பண்ண அறியாமலோ அறிந்தோ அவங்க தெரியாமலோ தெரிந்தோம்லாம் சொல்ல முடியாது. ஆனா கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறாரு, இன்னென்ன பாவங்களெல்லாம் பண்ணீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கெல்லாம் தண்டனை இருக்கு என்று சொல்லுகிறாரு. அந்த தண்டனை அவனுக்கு நடக்கும்படியாக சாத்தான் உத்தரவு கேட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் அதிகாரத்தை பெற்று சோதிக்க வந்தான். புரியுதுங்களா? இப்போ சும்மா ஒன்றும் சோதிக்க விட்டு கொடுக்கல. அப்ப நம்மெல்லாம் ஏமாத்துறங்க. யோசிங்க பாருங்க, கொஞ்சம் யோசித்து பாருங்க. இதுவரைக்கும் யாராவது இதை பத்தி பேசியிருக்காங்களா? தெரியாது. அப்ப மகா ஆழமான காரியங்களை நமக்கு உணர்த்துகிறாரு. அப்ப இதிலிருந்து நமக்கு தேவன் சொல்லுகிற இந்த வசனங்களின்படியாக தேவன் பழிக்கு பதிலளிக்கிற விதத்தை நாம் பார்க்க வேண்டும். அந்த சோதனையெல்லாம் கொடுத்தாலும் கூட ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்று பார்க்கப்படும் போது, நீர் என்னதான் என்னை அவன் அவன் என்னைய சோதித்தாலும் சரி, என்ன அவனுடைய மனைவி அதுக்கு மேல பொல்லாதவளா இருந்திருக்கிறான். அவன் என்ன பண்ணியிருக்கிறா அப்படின்னு பாருங்க.
தேவனை
தேவனை தூசித்து ஜீவனை விடு என்று சொல்லி சரியான ஒரு பொண்டாட்டி.
ஜீவனை.
இப்படிப்பட்ட பொண்டாட்டியை கட்டின யோபு எவ்வளோ கஷ்டப்பட்டு இருப்பான்னு பாருங்க. இதுல இன்னும் ஒரு வசனத்தை வாசிங்க. யோபு பத்தொன்பதாவது அத்தியாயத்துல பதினேழாவது வசனத்தை வாசிங்க.
என் சுவாசம் என் மனைவிக்கு
என் சுவாசம் என் மனைவிக்கு ஆ, என் பிள்ளைகளுக்காக பரிதவிக்கிறேன்.
என் கர்ப்பத்தின் பிள்ளைகளுக்காக பரிதபிக்கிறேன்.
என் மனைவியினுடைய ஆவி வேற, என் ஆவி வேற, அவளுடைய சுவாசம் வேற, என்னுடைய சுவாசம் வேற. காரணம் என்ன? அவ சாத்தானுடைய ஆவினால அன்னைக்கு கொழுப்பெடுத்து பேசிட்டான். வாயில நிறைய பேச்சு வந்திருக்கு. இவனை அசிங்க அசிங்கமா பேசியிருக்கிறான். ஏன்யா சொரிஞ்சுக்கிட்டு இருக்கிற, தேவன் தேவன் அந்த தேவன் எங்க அப்படின்னு சொல்லிட்டு தேவனை தூசித்து ஜீவனை விடு என்று சொன்னவ அவளுக்குள்ள என்ன இருந்ததுன்னா வேற ஆவி, வேற சுவாசம் வேறுபட்டு இருக்கு. அதுக்கு பிறந்த பிள்ளைகளுக்காக நான் பரிதவிக்கிறேன் அப்படின்றான். அப்ப அவளுடைய பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க? என்ன காரியம்லாம் பண்ணியிருக்காங்க அவங்க பிள்ளைகள்லாம்? என்ன பண்ணியிருக்காங்கம்மா?
சிறு பிள்ளைகளும் என்னை அசட்டை பண்ண
அவன் பிள்ளை இல்லம்மா, அவன் பிள்ளைக்காக பரிதவிக்கிறேன்றான்.
பரிதபிக்கிறேன்.
என்ன காரணம் நடந்தது? ஒருத்தன் ஓடி வந்து சொல்றான், அந்த பிள்ளைங்கள்லாம் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு கேட்டா, உட்கார்ந்து கூத்தும் கும்மாளமும் அடிச்சுக்கிட்டு இருந்திருக்கு. அங்க பார்த்தா அங்க எல்லாமே காத்து வந்தது, அடிச்சது, எல்லாம் பார்த்தா அங்க செத்தானுங்க. அதை சொல்லுவதற்காக ஒருத்தன் ஓடி வந்து சொல்லுகிறான், ஐயா உம்முடைய பிள்ளைகள்லாம் செத்து போயிட்டாங்க அப்படின்னு. பிள்ளைகளுக்காக பரிதவிக்கிறேன். காரணம் என்ன? பிள்ளைகள் அப்படிப்பட்ட பிள்ளைகள். ஏன்னா அவளுடைய ஆவியில பிறந்தா பிள்ளை எப்படி இருக்கும்? அவளுடைய சுவாசத்துல பிறந்த பிள்ளைகள் எப்படி இருக்கும்? மோசமான பிள்ளைகளாக இருக்கும் என்கிற ஒரு காரியம் அங்கே எழுதப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.